தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் சார்பாக ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட ஆலோசனை கூட்டம் ஒண்டிபுதூரில் உள்ள ஹோட்டர் ராவல் திங்கட்கிழமை இன்று நடைபெற்றது இக்கூட்டத்தில் தமிழ்நாடு தொழிலாளர் நல தலைவரும் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில தலைவர் பொன்குமாரும் கலந்து கொண்டார் இக்கூட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது ஒரு மாவட்டம் என பிரித்து கோவை மாவட்டத்தை நான்காக வடக்கு கிழக்கு மேற்கு மத்தியம் என பிரிக்கப்பட்டு அந்தந்த மாவட்டங்களுக்கான புதிய நிர்வாகிகள் கட்சியின் மாநில தலைவர் பொன்குமார் அவர்களால் அறிவிக்கப்பட்டனர் அவரது முன்னிலையில் பதவியும் ஏற்றுக்கொண்டனர் கோவை மத்திய மாவட்டத்தின் தலைவராக ஏற்கனவே அந்த கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளராக இருந்து வந்த குரூஸ் முத்துபின் நியமிக்கப்பட்டுள்ளார் ஆனந்தராஜ் கோவை மத்திய மாவட்ட செயலாளராகவும் செல்வராஜ் கோவை மாவட்ட பொருளாளராகவும் ஜெயபால் தமிழக கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கத்தின் கோவை மத்திய மாவட்ட செயலாளராகவும் ரமாக்கண்ணன் கோவை மத்திய மாவட்ட மகளிர் அணி செயலாளராகவும் மேத்யூஸ் கோவை மத்திய மாவட்டத்தின் இளைஞர் அணி செயலாளராகவும் ஜோஸ்பின் தமிழக கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கத்தின் மாவட்ட பொருளாளராகவும் கோகுல்நாத் ஜம்புலிங்கம் கோவை மத்திய மாவட்டத்தின் மாவட்ட இணைச் செயலாளராகவும் அன்புக்கண்ணன் கோ கோவை மத்திய மாவட்டத்தின் மாவட்டத்தின் இளைஞரணி இணைச் செயலாளராகவும் ஜெகன் கோவை மத்திய மாவட்டத்தின் மாவட்ட துணை செயலாளராகவும் ஹரி கோவை மத்திய மாவட்டத்தின் இளைஞரணி துணை செயலாளராகவும் அரவிந்த் கோவை மத்திய மாவட்டத்தின் மாவட்ட துணை செயலாளராகவும் சரவணகுமார் மாவட்டத்தின் மாவட்ட மக்கள் தொடர்பு அலுவலராகவும் அக்கட்சியின் மாநில தலைவர் பொன்குமார் அவர்கள் அதிகாரப்பூர்வ ஆணை வெளியிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு எதிர்வரும் காலத்தில் புதிய நிர்வாகிகள் கட்சி மற்றும் அமைப்பின் கிளைகளை வளர்ச்சி மற்றும் உறுதிப்படுத்த உழைக்க வேண்டும் என்றும் அந்தந்த மாவட்டங்களில் தொழிலாளர்கள் அதிகப்படியாக தொழிலாளர் நல வாரியங்களில் பதிவு பெற இந்த கட்சி மற்றும் அமைப்பு பாடுபட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார் மேலும் இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியும் மாநில இணைப்பு செயலாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளரான கவிஞர் குரு நாகாலிங்கம் கூட்டமைப்பின் மாநில துணைத் தலைவர் ராம வெங்கடேசன் அவர்களும் கூட்டமைப்பின் மாண்டல தலைவர் முகமது ரஃபி அவர்களும் கூட்டமைப்பின் அமைப்புச் செயலாளர் அழகு அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்